இந்த ஆண்டு நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டோடைய அமர்நாத் யாத்திரை பயணத்தை மேற்கொண்டு போய்கின்றிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னை எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இப்போ டெல்லியிலுக்கு டெல்லியில் போய் நம்ம போன ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியில இருந்து அடுத்த ட்ரெயின் வந்து நாலு மணிக்கு நம்ம பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். அதை வந்து எனக்கு வந்து நாளுடைய அதிகம் போகிறதுனால நான் சென்னையில இருந்து பார்த்தீங்கன்னா அது டைரக்ட் வண்டி கட்ரா வரைக்கும் போகக்கூடிய அந்தமான் எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயினில் நம்ம போயின்னு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு நாள் நம்ம வந்து மா ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் அன்னைக்கு காலையில் எட்டரை மணிக்கெல்லாம் நம்ம வந்து ஜம்மு வந்து அடைஞ்சிடலாம். நீங்கள் நேராக கட்ரா போனோம் அப்படின்னா நேராக இந்த வண்டி வந்து கட்ரா வரைக்கும் போகுது. கட்ரான்னா எங்கே அது அப்படின்னா வைஷ்ணவி மாதா அந்த ஆலயத்திற்கு போகக்கூடிய இடம் லாஸ்ட் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்ரா, அந்த இடத்துக்கு நீங்கள் போகலாம். இப்போ நம்ம வந்து ஜம்முவோட போயிடுறோம். எதுக்காக ஜம்முவோட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து யாத்திரை நிவாசுக்கு போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அங்கேருந்து. அதே மாதிரி நான் உங்களுக்கு இந்த தகவலில் ஒரு முக்கியமானது ஒன்று நான் சொல்லியே ஆகணும். இப்போ இங்கே நான் ஒரு பதினைந்து ஆண்டுகளாக நான் வந்து அமர்நாத் யாத்திரை போய் கொண்டு இருக்கிறேன். அப்போல்லாம் வந்து இவ்வளோ கெடுபிடி கிடையாது, ரொம்ப ப்ரெஷர்லாம் கிடையாது வச்சுங்களேன். இப்போ என்ன மாதிரியான ப்ரெஷர்கள்லாம் நமக்கு வருது அப்படின்னா, நம்ம வந்து நீங்கள் ஆன்லைனில் இப்போ புக் பண்ணி ஆகணும். இப்போ இந்த ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கான இந்த ப்ராசஸுக்காக தான் இந்த பக்கத்தை உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணாமல் இப்போ டைரக்டாக என்ன பண்ணிடுவாங்க, அவங்க போகணுன்றது ஆர்வத்தில் நேராக ஜம்மு வந்துடுறாங்க. ஜம்மு வந்தவங்களுக்கு டைரக்டு அங்கேயே பாஸ் அன்னைக்கே ரெடி பண்ணி மறுநாள் போகக்கூடிய பயணத்தோடைய தொடர்பு கொள்றதுக்காக இப்போ அங்கதான் அந்த உட்காந்துருக்காங்க. இது வந்து காலையில எட்டு மணியில இருந்து பத்து மணி வரைக்கும் இது வந்து டைரக்டு பாஸு. இது வந்து நீங்க ஆதார் கார்டு மட்டும் வச்சிருந்தீங்கன்னா போதும். ஜம்மு வந்துட்டு அதே மாதிரி நம்ம வந்து ஒரு மாசம் தான் நமக்கு அலௌடு. அதுக்காக மாதிரி நம்ம வந்து ஜூலைல நீங்க வந்துட்டீங்கன்னா கரெக்டா இங்க வந்து அந்த நம்ம ஆதார் கார்டை வச்சு அப்படியே டைரக்ட் பாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதனால நீங்க வந்து நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணல, எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகி போச்சு அப்படி மன சூழ்நிலைக்கு இல்லாம நீங்க ஃப்ரீயா எந்த ஒரு பதட்டமும் இல்லாம டிக்கெட்டு மட்டும் போட்டுட்டு நேரா இங்க வந்துடலாம். வந்துட்டீங்கன்னா பாஸை மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டு டைரக்டா நீங்க இப்ப அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்ப நம்ம வந்து யாத்திரை நிவாஸ், இப்ப நம்ம மறுநாள் காலையில தான் நமக்கு வந்து பஸ் கிடைக்கும். அப்ப இந்த யாத்திரை நிவாஸ் இங்க வர்றதுக்கு அப்படின்னா தங்கக்கூடிய நீங்க ஹோட்டல்லாம் நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க டைரக்டா இங்க வந்துட்டீங்கன்னா உங்க உடைமைகளை ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. நீங்க நம்ம வந்து இந்த நான் கால் க கழுத்துல ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி போட்டிருப்பேன். இது எப்படின்னா நான் ஆன்லைன்ல புக் பண்ணியிருக்கேன். இந்த புக் பண்ணது ஆதார் கார்டு லிங்க் வச்சு என்னுடைய நான் வந்து எந்த ஊரு, என்ன டீட்டெயில்ஸ்ன்றது வந்து நம்ம ஆதார் கார்டை வச்சாலே நமக்கு வந்துடும் இல்லையா? அப்ப இதை வச்சு இந்த ஐடி கார்டு வந்து தயார் செய்யறாங்க. இந்த ஐடி கார்டை நம்ம வந்து ஸ்கேன் எந்த இடத்துல நம்ம ஸ்கேன் பண்ணாலும் நம்மளுடைய யாரு என்னன்றது டீட்டெயில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம இந்தியனா, நான் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கேன்னா, தமிழ்நாட்டுல இருந்து எந்த பகுதியில் நான் இருக்கிறேன், இந்தியனோட சிட்டிசனா அப்படின்ற அனைத்து இதுவும் வந்து இந்த இதுல இருந்தே உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால எந்த ஒரு பதட்டமும் கிடையாது வச்சுங்களேன். அந்த கார்டு வந்து முக்கியமானது. அதே மாதிரி நான் மறுநாள் செல்வதற்கு நான் வந்து பஸ் டிக்கெட் புக் பண்றதுக்காக நான் அந்த கவுண்டர் வந்திருக்கோம். இந்த கவுண்டர் எதற்காக அப்படின்னா, இப்ப ரெண்டு வழியா நம்ம வந்து பயணத்தை வந்து மேற்கொள்ள போறோம். ஒண்ணு பகல்காம் என்ற வழியாகவும், ஒண்ணு பால்டால் இரண்டாவது வழியாகவும். இந்த பால்டால் என்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல போயிட்டு மறுநாள் வடஞ்சிடலாம். இல்ல நான் ஒரு நாள்ல போயிட்டு நான் மறு அங்க தங்கி மறுநாள் வரலாம் அப்படின்னா கோவில்ல அடிவாரத்துல தங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. இப்ப அது மாதிரியான வாய்ப்புகள் கிடையாது வச்சுங்களேன். இப்ப நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த ஐடி கார்டோடைய வேலையை பாடு அப்படின்னா அதை ஸ்கேன் பண்ண உடனே என்னுடைய போட்டோ, என்னுடைய முகவரி அனைத்துமே இங்க தெளிவா வந்துடுச்சு. இதுதான் இது வந்து அன எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு ஸ்கேன் பண்றதுக்காகவும் இது அவங்களுக்கு ஈஸியா இருக்குது வச்சுங்களேன். அதனால இந்த ப அது எவ்வளவு அட்வான்ஸா இதை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அதே மாதிரி நான் பஸ் டிக்கெட் பண்ணிட்டேன், பகல்காம் பண்ணியிருக்கோம் நாங்க. இந்த பகல்காம் பண்றது நான் முன்னாடியே சொன்னேன், பால்டால் வந்து ஒரே நாள்ல போய் ஒரே நாள்ல ரிட்டர்ன் வர மாதிரி. ஆனா கடினமான பாதை, ரொம்ப ஏத்தமான பாதைன்றதுனால பால்டால்ல அங்க வந்து கோவில் பக்கத்திலேயே பஞ்சதரணி என்ற ஒரு இடம் இருக்குது. அங்க தங்கி மறுநாள் காலையில சாமி கும்பிட்டுட்டு பஞ்சதரணில இருந்து சாமி கும்பிட்டுட்டு அங்க இருந்து பால்டால் வழியா ரிட்டர்ன் வரலாம். இப்ப நாம பகல்காம் வழியா டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். இந்த டிக்கெட்டோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நானூறு ரூபான்ற ரேஞ்சில் டிக்கெட் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏசி, நான் ஏசி, அந்த சில ரெண்டு சீட்டு இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளா எல்லாம் உங்களுக்கு பணத்துக்கு ஏற்றுற மாதிரி அனைத்து விதமான பஸ்ஸோடைய சேவைகளும் நமக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்களுக்கு என்னன்னா ஏசிலாம் தேவையில்லாமல் நார்மலாக எங்களுக்கு வந்து போதும் அப்படின்றப்ப நானூறு ரூபாய் அந்த டிக்கெட் ரேஞ்சில் தான் நாங்கள் போட்டிருந்தோம். இது வந்து மறுநாள் காலையில போவதற்கான இந்த பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து உணவு வந்து சாப்பாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாகவே இங்கே வந்து அந்த யாத்திரை அவங்க வரவர்களுக்கு இலவசமாக இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே கொடுக்கப்படுது. அந்த இடத்துக்கு தான் அந்த கவுண்டருக்கு நம்ம அதை காமிக்கிறோம். அது இந்த சாப்பாடுக்காக. இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பயணத்தை வந்து மறுநாள் காலையில நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம பஸ்ல தான் போயிட்டு இருக்கோம். இந்த காஷ்மீரோட அழகு இந்த வந்து இளவரசி அப்படின்னா இளவரசி அந்த நா அந்த அந்த நாட்டோடைய இளவரசின்னா அவ்வளோ அழகா இருப்பாங்க. அந்த அவங்களுடைய கீழே தான் அப்படின்னு. அப்ப இந்த இயற்கைக்கு இளவரசி அப்படின்னா காஷ்மீர் தான். வேற நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் என்னதான் நீங்க இருந்தாலும் காஷ்மீருக்கு நிகரான ஒரு பகுதி எங்கேயுமே கிடையாது.
அப்படின்னா இது வந்து செல்வம் விளையக்கூடிய பூ பூமி அப்படின்வாங்க. எதற்காகனா இங்க வந்து உலகத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான காஸ்ட்லியான பொருள் எதுன்னா பாதாம் கொட்டை, அக்ரூடு, அப்புறம் குங்குமப்பூ, அனைத்து விதமான அதே மாதிரி நெல் களஞ்சியமா இங்க திகழக்கூடிய காஷ்மீர்ல இந்த தண்ணி வந்து இமயமலையிலிருந்து வரக்கூடிய நீர் வந்து அத்தனை வகையான எதை போட்டாலையும் விளையும் இந்த பூமி. அது மாதிரி ஏன்னா இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே வந்து மலைப்பகுதி, மலைப்பகுதி இல்லாம சமநிலை பகுதியில இருக்குது இல்லையா? அந்த இதுல இந்த நீரோடைய செல்வம், அந்த இமயமலையிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் பாயக்கூடிய பகுதி எதையுமே எதை போட்டாலும் விளையும். அதுதான் இது வந்து செல்வம் விளையக்கூடிய பூமியா இது திகழுதுங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த இயற்கை அழகு நம்ம பார்க்கும்போது எண்ணற்ற நமக்கு வந்து எண்ணத்துல வந்து அந்த மனசு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய அந்த இடமா இது வந்து திகழுது. நீங்க பார்க்கும்போதே நம்ம என்ன நம்ம ஊருக்குள்ள நம்ம எவ்வளோ வேலை வேலைப்பாடுகள், எவ்வளோ மன உளைச்சல், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மன உளைச்சல், அப்புறம் வேலையில ஏற்படும் மன உளைச்சல், அதெல்லாம் நம்ம மறந்து நம்ம இந்த இயற்கை அழகை நம்ம பார்க்கும்போது அனைத்துமே மறந்துடுறோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு நாலு அஞ்சு நாள்ல நம்ம வந்து புத்துணர்ச்சியோட தான் நம்ம போனோம். நம்ம இறைவனை காணக்கூடிய இடமாக இருந்தாலும் இங்க இறைவன் வந்து அனைத்து பகுதியிலுமே இமயமலையில் இருக்கின்றார். இப்போ வந்து ஜம்மு காஷ்மீர் பகுதியில நம்ம முக்கியமா இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது வந்து அமர்நாத். இந்த அமர்நாத் அப்படின்னா என்ன அப்படின்ற முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு காணொலி நம்ம போட்டிருப்பேன், என்ன சொல்லியிருந்தாலும் அதை பார்க்க முடியாத பக்தர்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்னா அமர்நாத் அப்படின்னா இது வந்து மரணம் வெல்லக்கூடிய பகுதியாக இது வந்து திகழுது. நீங்க இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா மரணமும் கிடையாது. அது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா இயற்கை எழிலோட நீங்க இருக்கீங்க. வந்து தூ அந்த நம்ம வந்து இயந்திர மயம் மயமாக்கப்பட்ட பகுதியில் நம்ம இருக்கும்போது அந்த காற்றோடைய மாசு, இயற்கையோடைய மாசு எதுவுமே இல்லாம இங்க இந்த இருக்கக்கூடிய இந்த இயற்கையான ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தீங்கன்னா உண்மையாலுமே ம மரணம் கிடையாது உங்களுக்கு. எண்பது வயசு வரைக்குமே தாராளமா இங்க இருக்கக்கூடிய நான் வந்து நேச்சுரலா பார்த்திருக்கேன். இங்க இருக்கக்கூடியவங்க எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேல வரைக்கும் நல்ல தடகாட்டமா நல்லாவே இருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய இயற்கை தான் அவங்கள வந்து அந்த மரணம் இல்லாத ஒரு இடமாகவே இருந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த அமர்நாத்ன்றது வந்து மரணத்தை வெல்லக்கூடிய பகுதியாக சிவபெருமானும் பார்வதியும் வாழ்ந்த பகுதியாக இங்க இருக்குது. அவங்க தான் இந்த இடத்துல வந்து மரணத்தை இழந்த பக மரணம் இல்லாத ஒரு மனிதன் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு பார்வதி தேவி கேட்கிறப்ப மரணத்தை வெல்லக்கூடிய காவியத்தை இங்கிருந்து தான் அவங்களுக்கு சிவபெருமான் சொல்கிறார். அதனாலதான் இந்த இடம் அமர்நாத் அப்படி என்று அழைக்கப்படுகிறது. இப்ப நம்ம வந்து முதல் நாள் பயணமாக பகல்க பகல்காம் அந்த பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். இது இந்த கூடாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பகல்காமில் இங்கே முதல் நாள் நம்ம நை இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் மூணு மணிக்கு நம்மளை எழுப்பி விட்டுருவாங்க. இது தங்கக்கூடிய பகுதி வந்து இதை வந்து இந்த ஊரில் காஷ்மீரி சம்பந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கூடாரம் போடுவதற்கு அனுமதி. இப்போ நம்ம முதல் நாள் வந்து இங்கே ரூம் போட்டாச்சு. இந்த ரூமோட வந்து ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபாய். இது வந்து ஒரு ஆறு பேர் ஒரு கூடாரத்தில் படுக்கக்கூடிய இடங்க இது. இந்த சைடில் ஒரு மூணு பேர், அந்த சைடில் ஒரு மூணு பேர், ஒரு ஆறு பேர் தான் இங்கே படுக்க முடியும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் அப்படின்னா ஐநூறுரூபா, அதே மாதிரி எழுநூறுபா, ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. சிங்கிள் இதெல்லாம் வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் ரூம் இருக்குது. இதை மறுநாள் நம்ம செல்வதற்கு இப்போ நான் மூணு மணிக்கு நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் எல்லாமே ரெண்டு மணிக்கு நாங்கள் எழுந்துட்டோம். அந்த கூடாரத்துலேருந்து எல்லாம் குளிச்சுட்டு மணி எல்லாம் ரெண்டு மணிக்கு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். மூணு மணிக்கு நம்ம விடப்படுறதா சொன்னாங்க. மூணு மணிக்கு நமக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த வந்து கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செக்கிங்லாம் ஆல்ரெடி நம்ம முதல் நாளே இங்கே செக்கிங்லாம் முடிஞ்சாச்சு. இருந்து சந்தன்வாரி என்ற பகுதிக்கு நம்ம அந்த நான் காலையில் மூணு மணிக்கு நம்ம வந்தோம். அங்கேருந்து பத் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை பிடிச்சி சந்தன்வாரி வந்துடணும். எங்க பகல்காமிலிருந்து சந்தன்வாரி பதினேழு கிலோமீட்டர் பஸ்ஸு, அங்கேருந்து லோக்கல் வண்டியை பிடிச்சி நம்ம வந்துடலாம். இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் முக்கியமான பகுதி. நம்ம வந்து இங்க மற்ற இடத்துல செக் பண்ணதை விட இந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஐடென்டிட்டியை வந்து இங்க செக் பண்ணிடுவாங்க, நம்ம உடைமைகளை செக் பண்ணிடுவாங்க. ஏன்னா யாத்திரைகளுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இங்க வந்து செக்கிங் வந்து பலமா இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து இவங்க கூட தீவிரவாதிகள் யாராவது ஊடுருவ கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இங்க செக்கிங் ஆல்ரெடி இப்ப இந்த ஆண்டு உங்களுக்கே தெரியும், பகல்காம்ல ஒரு இருபத்தி எட்டு பேர் வந்து துப்பாக்கி சூடால மரணிக்கப்பட்ட இடம் இந்த பகல்காம். அந்த இடத்துலன்றதுனால இது வந்து இந்த கெடுபிடி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகமாகவே இருந்தது. இப்ப நம்ம செக்கிங் எல்லாம் முடிஞ்சு இந்த வெடிகாலையிலே நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலரை மணி அளவுக்கு நாங்க இங்கிருந்து சந்தன்வாரில இருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சந்தன்வாரில இருந்து ஆஹ் நடக்கிறது தான் வந்து கொஞ்சம் ரொம்ப டஃப்பாவே இருக்கும் இந்த இடம் பகுதியெல்லாம் வச்சுங்களேன். அதனால யாத்திரையில் மேற்கொள்ளும் போது எந்த பதட்டமும் எந்த ஒரு சூழ்நிலை நான் இத்தனை மணிக்கெல்லாம் நாங்கள் போய் ரீச் ஆகணுன்ற மாதிரி மனசுல அந்த பலுவை ஏத்துக்காதீங்க. நம்ம நடக்கணும், நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம தரிசனம் பண்ண போறோம். நம்ம வந்து ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் உங்களுக்கு இலவசமான சாப்பாடு வசதிகள் இங்க இருக்கிறது. அதே மாதிரி தங்குறதுக்கான இது மட்டும் தான் நீங்க வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். அது எதற்காகனா இலவசமாக வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய சூழ்நிலை தான் இருந்தது. ஆனா இங்க இருக்கக்கூடிய காஷ்மீர்கள் வந்து அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு ஆண்டு தோறும் ஒரு முப்பது நாட்கள் வந்து வருமானத்திற்காக எங்களுக்கு அந்த இதை கொடுக்கணும், தங்குறது அந்த கூடாரம் போடக்கூடிய லங்கர்கள்லாம் வந்து நாங்களே போட்டுக்கிறோம் அப்படின்றது அரசாங்கத்துக்கு அவங்க மனுவா கொடுத்ததுனால அந்த கூடாரம் போடக்கூடிய இடத்த இதை மட்டும் அவங்களுக்கு அரசாங்கம் கொடுத்துருச்சு. இந்த இலவச உணவு மட்டும் அரசாங்கம் ஏத்துக்குது. அரசாங்கம்னா இது வந்து தொண்டு நிறுவனம் மாதிரி அவங்க அவங்களும் வந்து பணமாக கொடுத்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் கொடுத்து இலவச சாப்பாடுகள்லாம் வந்து அவங்களுக்கு அனைத்து வசதியுமே வந்து அவங்களே அங்கங்கே லங்கர் போட்டு வர பக்தர்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து சந்தன்வாரிலேருந்து அந்த மேல் பகுதிக்கு நம்ம வந்து வந்துட்டோம். அழகான வந்து இயற்கையை வந்து நீங்கள் வந்து அதுதான் அனைத்துமே மறந்துட்டு நம்ம இறைவனை காணக்கூடிய அந்த அற்புதமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். அப்ப எந்த ஒரு பதட்டமோ வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ம ம- மறத்தணும், வீடையே நீங்க மறந்துடணும். ஆனா மறந்துடுவீங்க. இங்க இருக்கக்கூடிய அழகும் இந்த பேர் அழகை நீங்க பார்க்கும்போது, இந்த குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இதெல்லாம் பார்க்கும்போது மனதுக்கு அவ்வளோ அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு பேரழகை நம்ம ரசிக்கும் போது உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி மனசுக்குள்ள நம்ம எப்படா இறைவனை காண போறோன்ற ஒரு மனநிலை எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதுதான் இவருடைய இறைவனுடைய அந்த சிறப்பும். அப்ப இறைவனை நம்ம வந்து காணும் போது நீங்க வந்து நம்ம வந்து மனிதன் வந்து அனைவருக்குமே உதவி செய்து அனைவருக்குமே நல்லது நீங்க செய்யணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்களும் கடவுள் தான். கடவுளை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. ஆனா நம்ம இருக்க அவர் இருந்தாருன்ற பகுதிக்கு நீங்க பார்க்க வந்திருக்கோம் நம்ம. ஆனா இறைவனை நம்ம வந்து காண முடியாது, ஆனா உணர முடியும். அந்த உணர்ச்சி நம்ம எப்படி நீங்க உணர முடியும் அப்படின்னா, நீங்க ஒருத்தர் பிரச்சனையில இருக்காரு அப்படின்னா அவர்களுக்கு நீங்க உதவி செய்தீங்க அப்படின்னா அந்த நன்றின்னு சொல்றாரு இல்லையா, அந்த நன்றி தான் நீங்க கடவுள், அவருக்கு நீங்க கடவுளா தெரியுறீங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை மட்டும் நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நீங்க முன்னேறி போகக்கூடிய வாய்ப்பினை இறைவன் கிடை கொடுக்கிறார் உங்களுக்கு. இறைவனை இங்க காண முடியாது, உணர முடியும். அந்த உணரக்கூடிய அந்த இறைவனை நீங்களா இறைவனா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொழுதுமே ஒவ்வொரு மனத்துளியுமே நீங்க இறைவனா நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கு உதவியா இருங்க. உதவியா இருந்தீங்கன்னா நீங்களே கடவுள், நான் தான் கடவுள் அப்படின்றத உணர்வை நீங்க வரணும் அப்படின்னா, நான் தான் கடவுள் அப்படின்னா நீங்க எது மாதிரியா இருக்கணும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க அத்தனை கொடுமைகளையும் நான் செஞ்சு விட்டு நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலை மற்றவங்களுக்கு நீங்க வந்து நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கடவுள் ஆக முடியாது. மனிதன் நீங்க மனிதனா நீ எப்படி இருக்கிறியோ நீயேவே நீயே இருப்பாய் அப்படின்றதோடைய அந்த உணர்வு தான் இறைவன் இருக்கின்றார். இந்த மலைகள்லாம் இருக்கிறார், தூணுலையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பாருன்றது கதை தெரியும் உங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்ம யாத்திரைகள் செல்லும் போது நீங்க குரூப்பா, நீங்க வீட்டிலேருந்து ஒரு குரூப்பாவே நீங்க வந்தீங்கனாலும் சரி, இல்லை தனிமையா, இல்லை ஒன்று பேர் ரெண்டு பேர் அப்படின்ற முறையில நீங்க வந்தீங்கனாலும் இங்க கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில இன்னும் மேல் நோக்கி செல்லக்கூடிய பயணமாக இந்த யாத்திரை அமையும். எதற்காக அப்படின்னா, இங்க குறைஞ்சது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கன்ஃபார்ம்டு நான் சொல்றேன், உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த அனுபவங்கள் நீங்க வீட்டுக்கு போறப்ப அந்த அனுபவங்கள் வந்து வாழ்க்கையில உங்களை வந்து இன்னும் மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த அனுபவங்களா அது அமையும். ஒரு நீங்க எப்படி நம்ம ஸ்கூல்ல படிச்சுட்டு நீங்க வெளியில வரப்ப எவ்வளவு அனுபவத்தோட அந்த பல் கல்வி அறிவோட நீங்க வெளில வரீங்களோ அதே மாதிரி இந்த ஆன்மீக இந்த பயணத்துல ஏற்படக்கூடிய அனுபவங்கள் நல்லதை பார்ப்பீங்க, தீமைகள் பார்ப்பீங்க, நிறைய சாமியார்களை பார்ப்பீங்க, நிறைய இந்த இருக்கக்கூடிய அந்த கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில இன்னும் மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணமாக அமையும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா சேஸ்நாத் என்ற பகுதிக்கு நம்ம இப்ப வந்திருக்கிறோம். இந்த சேஸ்நாத்தினுடைய பகுதி என்ன, இதனுடைய சிறப்பு அப்படி என்ன அப்படின்னா, நம்ம விஷ்ணு பெருமான் பாற்கடல்ல அவர் வந்து அந்த ஐந்து தலை நாகத்தில் அவர் படுத்திருக்க அந்த நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த சேஷ்நாத் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதியில இந்த வரக்கூடிய இந்த நதியில அவர் படுத்துன்னு இருக்கிறதா ஒரு ஐதீகம் இங்க இருக்கு. சிலர் பார்க்கிறவங்களுக்கு அந்த தத்துருவமா அவர் படுத்துன்னு இருக்க மாதிரி அந்த தோற்றங்கள் காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற வரலாறு இங்க உண்டு உண்டு. அதனால இந்த பாத்தீங்க அப்படின்னா அவர் படுத்துட்டு இருக்க மாதிரி அந்த கிடைக்கும் அப்படின்னு. ஆனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிடைக்குதான்ற அந்த அனுபவங்கள். இப்ப இந்த சேஷ்நாத் பகுதியிலிருந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இது கடந்து அப்படின்னா கணேஷ் ஸ்டாப் அப்படின்ற பகுதி. நம்ம இங்கேருந்து ஏற்றமும் இறக்கமும் நிறைந்த பகுதியமாக இருந்தாலும் இது இப்போ நம்ம அடிவாரத்துக்கு நம்ம கணேஷ் ஸ்டாப்புக்கு வந்திருக்கோம். இந்த கணேஷ் ஸ்டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து சேஷ்நாத்லேயே தங்கியிருக்கணும். பதட்டம் இல்லாமல் நீங்கள் நடந்துக்கு வரணும் அப்படின்னா சேஷ்நாத்லேயே தங்கிட்டே அப்படின்னா அதுக்கு அடுத்த மறுநாள் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சு நம்ம வந்து இதுக்கு வந்துடலாம் பஞ்சதரணிக்கு. ஆனால் நம்ம இடப்பட்ட கோப்பில் நம்ம வந்து நேராக சந்தன்வாரில இருந்து நம்ம நடக்க ஆரம்பிச்சதுனால ரொம்ப லாங் இடைவேளைக்கு நம்ம நடந்து வந்துட்டோம். அதனால இங்க சேஷ்னா நம்ம கணேஷ் ஸ்டாப்லேயே தங்கிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலைல இன்னும் ஃப்ரீ ஆயிடுவீங்க நீங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் ஆடுகளை வந்து இங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த இறைவன் வந்து அமர்நாத்தில் இங்க இருக்கக்கூடிய இந்த மலை குகை கோயிலை வந்து கண்டறிஞ்சதே இவங்க அந்த ஆடு மேய்க்கிறவங்களால மட்டும்தான் இதை வந்து காண முடிஞ்சுது. இங்க மற்றவங்க யாருமே இங்க வரக்கூடிய சூழ்நிலை கிடையாது. இவங்க எப்படின்னா இந்த காஷ்மீர்காரங்க ஒரு ஆறு மாதம் இவங்க ஆடெல்லாம் ஓட்டிக்கிட்டு இவங்களுக்கு தேவையான உணவுகள்லாம் கொண்டு இங்க ஆடு மேய்க்கிறதுக்காக அந்த மலைப்பகுதிக்கு வந்துருவாங்க. இவங்க மூலம்தான் வந்து இந்த குகை கோவிலை கண்டறிந்து அந்த காலத்துல ராஜாக்கள், இந்து ராஜாக்கள், இது வந்து காஷ்மீர் வந்து இப்ப முஸ்லீம் தான் இருக்காங்க இல்லையா, அப்புறம் முக முகலாயர்கள் வந்தாங்க. அதுக்கு முதலே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க வந்து காஷ்மீரி ராஜாக்கள் தான் இருந்தாங்க, இந்து ராஜாக்கள் தான் இருந்தாங்க. அதுல பண்டித்து அது போன்றவர்கள் எல்லாம் இங்க இருந்தாங்க. அப்ப அந்த ராஜாக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்ப இந்த ஆடு மேய்க்கிறவங்க தான் இந்த குகையை கண்டுபிடிச்சு அங்க லிங்கம் மாதிரி அங்க அழகா இருக்கிறத பார்த்து அவங்க தான் வந்து சொல்றாங்க. அவங்க மூலம் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த பனிக்குகை கோவில். அவங்களுக்கு யாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிச்சி சொன்னாங்களோ அவங்களுக்கு இன்ன வரைக்கும் ஃபர்ஸ்ட் பூஜையை அவங்களால் அவங்க தான் வந்து பூஜையை ஆரம்பிச்சு அவங்க முடிச்ச பிறகுதான் மற்ற பக்தர்களுக்கு காணக்கூடிய வாய்ப்பு என்ன கிடைக்குது. அதே மாதிரி இதில் இறைவன் அந்த லாஸ்ட்டு முடிய போகுது அப்படின்னா அவங்க தான் வந்து பூஜையை முடிச்சு இது பண்றாங்க. இதுல வரக்கூடிய வருமானங்களும் அந்த கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு இனி வரையும் அவங்களுக்கு அந்த வருமானம் இதுல இருந்து வரக்கூடிய வருமானங்கள் ஒரு அவங்களுக்கு இது வரைக்கும் சென்று கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம வந்து அந்த சேஷ்நாத்துல இருந்து பஞ்சதரணி என்ற பகுதிக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த பஞ்சதரணியில இருந்து தான் நம்ம வந்து நம்ம வந்து குகை அந்த பனிக்கு பனி லிங்க கோவிலுக்கு நம்ம செல்லக்கூடிய அந்த இங்கிருந்து நம்ம வரவங்க பதட்டம் இல்லாம செல்லணும் அப்படின்னா இங்க தங்கிடலாம். பஞ்சத்தண்ணிலிருந்து தங்கிட்டு நம்ம ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மலை ஏற்றம் ஒன்று நடக்கிறோம். இங்கிருந்து பஞ்சத்தண்ணிலிருந்து போனீங்கன்னா நம்ம பனிலிங்க கோவிலுக்கு நம்ம சென்றடையலாம். அப்ப அங்கிருந்து நம்ம ப சந்தன்வாரிலேருந்து வரவங்க இங்க தங்கிறதும் இருக்கு, நடுவில் வந்து நம்ம வந்து கணேஷ் ஸ்டாப்ல தங்குறவங்களும் இருக்காங்க. இப்ப நம்ம பஞ்சத்தானில இருந்து மறுநாள் காலையில நம்ம பயணங்களை வந்து இது மேல்றோம். இப்போ வந்து நிறைய அந்த போட்டோஸ் எல்லாம் வந்து அமர்நாத் யாத்திரை வந்து இந்த இடத்துல தான் வந்து போட்டோ ஸ்டில்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக இந்த இடம் கொஞ்சம் மலை ஏற்றம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சத்தண்ணி பகுதியில் வந்து பால்டால் இருந்து வரக்கூடிய யாத்திரைகள் வந்து எலிபேடு அப்போ வந்து இருந்தது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இந்த எலிபேடை வந்து இந்த வருஷம் அலோ அலோவ் பண்ணலை. எதற்காக அப்படின்னா ஏற்கனவே இந்த வந்து வந்து வெப்பம் வந்து அதிகமாக முன்கூட்டியே வெப்பம் அதிகமாக பறந்ததுனால லிங்கம் வந்து கரையக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா எலிபேடை வந்து இந்த வாட்டி கட் பண்ணிட்டாங்க. ஹெலிகாப்டருடைய சேவைகள் வந்து இந்த வாட்டி கிடையாது. அப்ப டோலி குதிரையில முறம் போறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வருஷம் அலௌடு பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம வந்து எதற்காகனா இந்த இடத்த வந்து புவியை வந்து வெப்பமாக்கக்கூடாதுன்றதுக்காக ஹெலிகாப்டருடைய சேவைகள் வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ அந்த ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்து நம்ம மேலே கடந்து இப்போ நம்ம வந்து கோவில் அந்த அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இப்போ வரக்கூடிய எல்லாம் அந்த பால்டால்ல இருந்து வரவங்க, பகல் பகல்காம்ல இருந்து வரக்கூடிய அந்த குதிரைகள் வந்து இதோட கிடையாது. குதிரையோட பயணங்கள் வந்து இங்கோட முடிஞ்சதுனால இங்கேயே குதிரையெல்லாம் விட்டுட்டு நடப்பயணமாக தான் நம்ம கோவில் கிட்ட போனோம். இந்தோடைய நதியோடைய பேர் வந்து அமர்கங்கா. இதனோட சிறப்பு அப்படி என்ன அப்படின்னா அந்த பனி குகை கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த குகை கோவிலோடைய அடிவாரத்துல இருந்து இங்க மட்டும்தான் நீங்க வந்து இதை பார்க்கலாம். அந்த குகையோட அடியிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய இந்த நதி பேர் அமர்கங்கா. இந்த அமர்கங்காவுடைய சிறப்பு என்ன அப்படின்னா நேராவே பார்வதியும் சிவனும் அவருடைய பாதத்தில் இருந்து உற்பத்தி ஆகி வருவதாகவும் இது வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு நதியாக கருதப்படுகிறது. நீங்க கங்கோத்ரி, யமுனோத்ரி, முக்கியமான ஜீவ நதிகள் இருந்தாலும் இந்த நதிக்கு இந்த நதி வந்து உற்பத்தி ஆயிட்டு இது வந்து பாகிஸ்தான் வழியாக செல்கிறது. அதனால என்னுடைய இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இதுல குளிச்சோம் அப்படின்னா நம்ம பாவங்கள் துளைந்து நம்ம சிறப்பான ஒரு வாழ்க்கையை சிறப்பாக அமைப்பதற்கு இந்த கங்கா அமர்கங்கா உடைய அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இது நம்ம வந்து வீடியோ வந்து உள்ள கொண்டு போக முடியாததுனால அமர்நாத் அந்த கோ மடி குகை கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். அந்த குகை அவ்வளோ சிறப்பான ஒரு இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இதை வாய் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பினை எங்களுடைய யூடியூப் வழியாக உங்களுக்கு கிடைப்பதுக்கு நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் மீண்டும் இமயமலையில் சிறப்பான எங்களுடைய பயண வீடியோக்கள் நீங்கள் காண வேண்டும் என்றால் எங்களுடைய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. நாதந்தாள்.